மிகவும் வறுமையான ஒரு வீட்டிலே ஒரு பெண் பிள்ளை பெரியவளாகிறாள். கையிலே காசு இல்லை. தாய் ஒரு முறை துடிதுடித்து போகிறாள். வைரமுத்து ஐயா அந்த வரிகளை அழகாக எழுதியிருப்பாங்க. அன்னம்மா பெத்தவளே, ஆடு மேய்க்க போனவளே, அந்தி மசங்கு முன்ன ஆடு வந்த மாயம் என்ன, என்ன தலையெழுத்தோ இங்க வந்து வாக்கப்பட்டேன், அடியே என் சக்காளத்தி அழாமத்தான் சொல்லேண்டி. என்ன சொன்னா? வாக்கியா கரையோரம் வயத்த வலி வந்துச்சா, பயந்து நடுங்கையில பாய் நனைஞ்சிச்சா என்றாள். தாய் சொல்கிறாள், ஐயோ ஐயையோ அடிவயிறு எரியுதடி, பிஞ்சு பழுத்ததென்ன, பேரிருள் வந்ததென்ன, நஞ்சு கலந்ததென்ன, நாசமா போனதென்ன, காதுக்கு கம்மலும் கழுத்துக்கு சங்கிலியும் வாங்கி தரணும்னு வருஷமெல்லாம் தவம் இருந்தும் முக்கால் பவுனுக்கே முன்னூறு குறைதடி, இந்த லட்சணத்தில் ஏண்டி அம்மா குத்த வச்ச? பாவாட சட்டையே பரமசிவன் கொடுத்த வரும் சக்காளத்தி மவளே, நான் தாவணிக்கு என்ன பண்ண? தாவணி வேணும்னா தாய் மாமே வர வேணும், தாய் மாமே வரணும்னா ஜாமீனில் வர வேணும், அப்பன் வெறுங்கூடு ஆத்தா கருவாடு, இந்த லட்சணத்தில் ஏண்டி அம்மா குத்த வச்ச? வண்டிமயில் கண்ணெழுதி வாழநாரில் பூ முடிஞ்சு அண்ட வந்த சிறுக்கிக்கு ஆதரவு தந்து வந்தேன், சந்தையில ரிப்பனுக்கும் சாயங்கால பவுடருக்கும் செலவிழுக்க வந்தவளே தெய்வம் ஒன்ன கேட்கலையா என்று கோபப்பட்டிருப்பாள். என்னை கேட்டால் அது அவள் குழந்தை மீது கொண்ட கோபம் அல்ல, குழந்தைக்கு தன்னால் எதையும் செய்ய முடியவில்லையே என்ற வருத்தம்.